இருக்கிறது, அனுமதி இருக்கிறது. அடுத்தது மூன்றாவது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரியம் என்று ஷேக் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த நவாக்கித் இஸ்லாம்ல சொல்லக்கூடிய அம்சம் அதமு தக்ஃபீரில் முஷ்ரிகீன் அவ் ஷக்ர் ஃபி குஃப்ரிஹிம் அவ் தஸ்ஹீஹு மத்ஹபிஹிம். அதாவது முஷ்ரிகீன்களை காஃபிர்கள் அல்ல என்று சொல்றது. தெளிவாக முஷ்ரிக் குஃப்ர் செய்றாரு. நம்ம அப்ப காஃபிர்கள் இருக்கிறாங்களே, சிலைகளை வணங்குறவங்க, அது இதை வணங்குறவங்க காண்றோம், அவங்கள வந்து காஃபிர்கள் அல்ல, அவங்க காஃபிர்கள் அல்ல என்று சொல்லுவது, அல்லது அவங்க காஃபிரா இல்லையான்னு நான் சந்தேகத்துல இருக்கிறேன் என்று சொல்வது, அல்லது அவங்களும் ஒரு வகையில சொர்க்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது இப்படி சொல்றது. மூணு. அதாவது அவர்களை காபிர்கள் சொல்லாம, யூதர்கள் காபிர்களான்னு உங்கள்கிட்ட கேட்டா கொஞ்சம் டவுட்ல தான் இருக்கிறேன்னா என்ன, அப்ப நீ இஸ்லாத்துல டவுட்ல இருக்கிறான்னு அர்த்தம், சந்தேகமே இல்லை. யூதர்கள் காபிர்களான்னு கேட்டா நிச்சயமா நீங்க என்ன செய்யணும், யூதர்கள் காபிர்கள் தான். அல்லாஹு தாலா அந்த கிறிஸ்தவர்கள் காபிர்களான்னு கேட்கிறாங்க. நம்ம என்னது கிறிஸ்தவர் காபிரா இல்லையான்னு டவுட்ல இருக்கிறோம். என்ன அவங்க வந்து அந்த ஜீசஸை வந்து சில பொழுது கடவுள்னு சொல்றாங்க தானே, அதில் கொஞ்சம் கன்ஃபியூஸ்ல இருக்கிறேன், நீ வெளியே போயிட்ட முதலாவது. அப்ப இஸ்லாத்துல கருத்து சுதந்திரம் இல்லையான்னு கேட்கிறாங்க. கருத்து சுதந்திரம் தாராளமா இருக்கு, வெளியே போயிட்டு சுதந்திரமா இருக்கு, இதுக்குள்ள வந்து என்ன செய்யக்கூடாது, அதாவது இருக்கக்கூடாது. கருத்து சுதந்திரம் இல்லையான்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்துல நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா காபிர்னா கருத்து சுதந்திரம் இல்லையே, நீ இஸ்லாத்தை நிராகரிக்கிறாய் என்றால் கருத்து சுதந்திரம் இல்லையா? கருத்து சுதந்திரம் தான் அது. நீ நிராகரிச்சு வெளியே இருக்கிறான்னு சொல்றோம். நீ நிராகரிக்கவும் செய்வாய், உள்ளுக்கே இருக்கிறேன்னு வச்சுக்கணுமா? நீ வெளியே இருக்கிறாய் என்றது கருத்து சுதந்திரம் இன்மை அல்ல, உனக்கு சுதந்திரம் தந்திருக்கு, வெளியே இருந்துக்க, இங்க வந்து என்ன செய்யாத. அதாவது அதாவது யூதர்களையோ அல்லது பௌத்த மதத்திலையோ இந்து மதத்திலையோ உங்களுக்கு சந்தேகம் வருது, அவங்க காபிரா இல்லையா அப்படின்னா உங்களுக்கு இஸ்லாத்துல சந்தேகம் வருதுன்னு அர்த்தம். அது இஸ்லாத்துல சந்தேகம் வருதுன்னு அர்த்தம். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நீ அதாவது காஃபிர் என்று சொல்லி ஆகணும். என்ன செய்யணும்? நீ காஃபிர் என்று சொல்லி ஆக வேண்டும். காஃபிர் என்று சொல்லி ஆகணும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லணும்னு சொல்லல, நீ காஃபிர் அதல்ல. நம்பிக்கையில உங்களுக்கு என்ன இருக்கணும், இவர்கள் குஃபுர்ல உள்ளவர்கள், சிலை வணக்கம் என்பது குஃபுர், எனவே அவர்கள் காஃபிர்கள். பௌத்த மதம் குஃபுர்ல உள்ள ஒரு மதம், அதே போல இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இதெல்லாம் குஃபுர்ல உள்ள ஒரு மதம். இதுல எது வரக்கூடாது, அவங்க தௌராத்தை பின்பற்றாங்க தானே அப்படி என்ற சிந்தனை வந்து ஏதாவது உங்களுக்கு நியாயப்படுத்துற மாதிரி எதுவும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அது பிழை, அவர்கள் குஃபுர்ல உள்ளவர்கள். அடுத்தது என்னன்னு சொன்னால், அதாவது அல்லாஹு தாலா சூரா பக்ரால இருநூத்தி ஐம்பத்தி ஆறாம் வசனத்துல சொல்றான், முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு இடத்துல காபிராகணும். எப்படி சொல்றான்? முஸ்லிம்கள் எல்லாம் ஒரு இடத்துல காபிராகணும். என்னத்துல காபிராகணும்? காபிர்னா என்ன? நிராகரிக்கிறது. அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், ஃபமை யக்ஃபுர் பித்தாகூத், யார் தாகூத்திலே காபிராகிறார்களோ அப்படின்னா என்ன? தாகூத்தை நிராகரிக்க வேண்டும். இப்ப நிராகரிச்சா தானே காபிர், நிராகரிச்சா தான் காபிர். ஒமை யக்ஃபுர் பில்லா, யார் அல்லாஹ்வை நிராகரிக்கிறாரோண்டா என்ன? அல்லாஹ்வை நிராகரிச்சு காபிர் ஆகிறார். இங்க அல்லாஹ் காபிர் ஆகணும் என்றான். எதுல? ஒமை யக்ஃபுர் பித்தாகூத், தாகூத்தில் தாகூத்தை நிராகரிக்க வேண்டும். தாகூத் என்றா என்ன? குல்லுமா உபித மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாமல் இந்த உலகத்தில் எதெல்லாம் வணங்கப்படுதோ அதெல்லாமே என்ன? தாகூத். யார் இந்த தாகூத்தை நிராகரிக்கிறார்? அப்போ ஃபர்ஸ்ட் நிபந்தனை இஸ்லாத்துக்குள்ள வரதுக்கு முதலா என்ன?
அல்லாஹ் வணக்கத்துக்குரியவன் சொல்லிட்டு அதை நான் கொஞ்சம் ஏத்துக்கிறேன் இதை ஏத்துக்கிறேன் என்ன செய்யக்கூடாது, சொல்ல இல்லாது. எல்லாமே வணக்கத்துக்கு தகுதி இல்லை. ஒமை யக்ஃபுர் பித்தாகூத் ஃபமை யக்ஃபுர் பித்தாகூத் வயுமின் பில்லா, அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறாரோ. இப்ப முதல் விஷயம், அல்லாஹ் அல்லாவால் வணங்கப்படக்கூடிய எல்லாவற்றையும் நிராகரித்து விட்டு அல்லாஹ்வை என்ன செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் ஃபக்கத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, அவர் பலமான ஒரு கயிற்றை பற்றி பிடித்துக் கொண்டார், பலமான ஒரு கயிற்றை பற்றி பிடித்துக் கொண்டார் அப்படின்னு குர்ஆன் வசனம் சொல்லு. சூரா பக்ரா இருநூத்தி ஐம்பத்தி ஆறாம் வசனம். ஃபர்ஸ்ட் நிபந்தனை என்ன? எல்லா குஃபரையும் குஃபர் என்று சொல்லணும். அதான் இந்த வசனம் சொல்லுது. இந்த வசனத்தை ஞாபகம் வச்சுங்க, எல்லா வசனத்திலும் ஈமான் கொள்ளணும்னு வசனம் வரும். இது என்ன சொல்லுது? வமை யக்ஃபுர் பித்தாகூத், யார் தாகூத்தை நிராகரிக்கிறாரோ, எனவே இறைவன் அல்லாமல் வணங்கப்படக்கூடிய எல்லாவற்றையும் நீங்க என்ன செய்யணும், குஃபுரு காஃபிர் அப்படின்னு என்ன செய்யணும், சொல்ல வேண்டும். தைப்பொங்கல் உள்ளவங்க சூரியனை வணங்கலைன்னு சொல்லக்கூடாது. சூரியனை வணங்கத்தான் செய்றாங்க, பசுவை வணங்கத்தான் செய்றாங்க. அதுக்கெல்லாம் விஞ்ஞான வழக்கம் கொடுத்து சூரியன் வார நாளெல்லாம் கொடுத்து என்னது ஏதாவது கொடுத்து வெளியே போயிடக்கூடாது. எனவே என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், எல்லாமே அவர்கள் வணக்கத்துக்கு தான் செய்கிறார்கள். அதை முதலாவது ஏற்றுக்கொண்டுட்டு அல்லாஹ்வை யார் ஈமான் கொள்கிறாரோ அவர் தான் என்னது, அதாவது இஸ்லாத்துக்குள்ள நுழைகிறான்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே பிரதானமான வசனம் சூரா பக்கரா இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வசனம் இது. எல்லா இதுல மிக முக்கியம் குஃப்ர். ஃபர்ஸ்ட் தஹ்லியா சும்ம தஹ்லியா. தஹ்லியான்னு சொன்னால் நீங்கிக் கொள்ளணும் ஃபர்ஸ்ட். எப்படி? எல்லா விஷயத்தில இருந்தும் நீங்கிக் கொண்டு அதுக்கு பின்னால எதை அணியணுமோ அதை அணியணும். எது? ஏகத்துவத்தை முதலாவது நீங்கிடணும். இதெல்லாம் குஃப்ர் என்று சொல்லணும். இதுல சந்தேகப்பட்டால் அதுல ஏதாவது யோசனை கண்டாங்கன்னு சொன்னா, நிறைய பேர்ட்ட ஒன்று இருக்குது, நாங்கள் கேள்விப்பட்டும் இருக்கிறோம், அவனுக்கு தெரியாதானே, எனவே அவனை எப்படி காபிர்னு சொல்றது? யார சிலை வணங்கிட்டு இருக்கிறானே அவனுக்கு தெரியாத, நம்ம எடுத்து சொல்லவே இல்லையே, அப்ப நம்ம எப்படி அவனை காஃபிர் என்று சொல்றது அப்படின்னு கேட்கிறாங்க. அவன் முஸ்லீம் சொல்லு, அப்ப என்னது முஸ்லீம் இல்லை, முஸ்லீம்னு சொல்லல, அப்ப என்ன இயற்கையில தான் நிற்கிறான், முஸ்லீம் சொல்லு, அதுவும் சொல்ல இல்லாது. அப்ப என்ன சொல்றது இப்ப? இதுதான் சிந்தனை ரீதியாக நம்ம, அதாவது அல்லாஹ் தஆலா நமக்கு நேர்வழி தந்தான அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு போகாம இன்னொருத்தனை காப்பாற்ற போய் நம்ம வெளியே போறது சரியா? இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அவனுக்கு அந்த விஷயம் தெரியாமல் இருக்குதா இல்லையான்றதை முடிவெடுக்க வேண்டிய அல்லாஹ். ஆனா கண் முன்னால எங்களுக்கு விளங்க அவன் சிலை வணங்குறான், கண் முன்னால சிலை வணங்குறான், மற்ற மற்ற குஃபுர்களில் ஈடுபடுகிறான் என்பதை நம்ம கண் முன்னால பார்க்கிறோம். அப்ப அதெல்லாம் என்ன குஃபுர், சந்தேகம் இல்லை. அடுத்தது ஒத்தனுக்கு எத்தி வைக்கிறதா இல்லையான்றது எது தெரியுமா? நம்ம போய் தனியா எத்தி வைக்கணும்ன்றது இல்லை. முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ள அவனுக்கு வாழ கிடைத்தால், முஸ்லிம்களுடைய அதானே கேட்க கிடைச்சா, முஸ்லிம்கள் தொழுறத்தை பார்க்க கிடைச்சா, முஸ்லிம்கள் இறைவனை வணங்குவதை கேட்க கிடைச்சு பார்க்க கிடைச்சு என்றாலே அவனுக்கு செய்தி போயிட்டு அர்த்தம். அவனுக்கு மெசேஜ் என்ன போயிட்டு, அவன் சிந்திக்கல, அவன் என்ன செய்யல, சிந்திக்கவில்லை என்பது அர்த்தம். உண்மையை தேடுவது அவனோட கடமை, உண்மையை தேடுவது அவனோட கடமை. சேர்ப்பிப்பது எங்கட கடமை எப்படியோ அது மாதிரி தேடுவது என்னது கடமை என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கட்டாயம் மிக முக்கியமான நிபந்தனைகள் உண்டு. குஃபுரை குஃபுர் என்று சொல்ல வேண்டும். அதுல சந்தேகப்படுவதோ அல்லது அவர்கள் சொர்க்கம் போக வாய்ப்பு என்று சொல்றதோ நம்ம என்ன செஞ்சிடும், இஸ்லாத்தை விட்டு வெளியேற்று. இது அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு சொல்லுங்கன்னு அர்த்தம் அல்ல, நம்பிக்கையில சரியா என்ன செய்யணும் இருக்கணும் என்பது அர்த்தம். இது மூணாவது நிபந்தனை, அதாவது மூணாவது இஸ்லாத்தை முறிக்கக்கூடிய காரணம். நான்காவது அத்திகாது.